வணக்கம். இந்த பதிவில் பூஜை அறையில் கண்டிப்பாக நீங்கள் வைத்திருக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். மஞ்சள் தூள் முதற்கடவுள் விநாயகரின் ஒரு உருவமாக பார்க்கப்படுது. அதனால் கண்டிப்பாக பூஜை அறையில் இந்த மஞ்சள் இருக்க வேண்டியது அவசியம். மஞ்சள் தூளோடு சேர்த்து தயாரித்த குங்குமம் பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்கணும். சந்தனம், இது மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுது. அதனால் சுத்தமான சந்தனம் எப்போதும் வீட்டு பூஜை அறையில் இருக்க வேண்டும். நீங்கள் பூஜை செய்யும் போதும் சரி, பூஜை செய்யாவிட்டாலும் சரி, பூஜை அறையில் கண்டிப்பாக ஒரு செம்படத்தில் தண்ணீர் வைக்கிறது மிகவும் அவசியமாகும். தண்ணீரை பஞ்ச பாத்திரத்தில் வைக்க வேண்டும் அல்லது தாமிர உலோகத்தில் ஆன பாத்திரத்தில் வைக்க வேண்டும். நீங்கள் பூஜை ஆரம்பிக்கும் முன் வைக்கும் தண்ணீரை தினமும் மாற்ற வேண்டும். முதல் நாள் வைத்த தண்ணீரை அடுத்த நாள் பூஜைக்கு முன் மாற்ற வேண்டும். ஒருவேளை நீங்கள் சங்கு வைத்து பூஜை செய்பவராக இருந்தீங்க அப்படின்னா சங்கில் எப்போதும் தண்ணீர் இருக்க வேண்டும். அதில் இருக்கும் தண்ணீரையும் தினமும் நீங்கள் மாற்றணும். சங்கு சமுத்திரத்தில் இருக்கும் பொருள் என்பதால் அதனுள் எப்போதும் ஒரு ஓங்கார நாதம் ஒலித்து கொண்டு இருக்கும். அதற்கு சங்குல எப்போதும் தீர்த்தம் இருக்க வேண்டியது அவசியமாகும்.
உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறையான சக்திகளை இந்த மணி ஓசை கட்டுப்படுத்தும். பூஜை அறையில் கட்டாயம் இருக்க வேண்டிய இன்னொரு பொருள் கண்ணாடி. உங்களுடைய குல தேவதை மற்றும் முன்னோர்களின் பூஜை அறையில் இருக்கும் கண்ணாடி வழியே தங்களை வெளிப்படுத்துவதாக சாஸ்திரம் சொல்கிறது. நீங்கள் பூஜை செய்யும் பொழுதும் மற்ற நேரங்களிலும் அந்த கண்ணாடி பூஜை அறையில் இருக்க வேண்டும். அந்த கண்ணாடியில் குலதெய்வம் மற்றும் பித்ருக்களும் பிரதிபலிப்பார்கள். எனவே கண்ணாடியை பூஜை அறையில் வைத்துக்கோங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.